பிஜேபி கட்சி ambani அதானிக்கான கட்சி, அவர்களுக்காக ஆட்சி பண்ற 2024 தேர்தல் முழுவதுமே பரப்புரை செய்தார். ஆனா அன்னைக்கு ambani குடும்பத்தில் நேற்று கல்யாணத்துக்கு முதல் ஆளாக ஓடி சென்றது udhayanithi ஸ்டாலின் தனி விமானத்துல. அதுவும் கூட உங்களுக்கு தெரியும். கல்யாணத்துக்கு செல்வது தவறு கிடையாதுங்க. ஆனா உள்ளே ஒன்று வைத்துக் கொண்டு புறம் ஒன்று பேசுவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையாக இத்தனை ஆண்டு காலமாக இருக்கு. அதற்கு நேற்று ஒரு சாட்சி. போன வாரம் அதானி அவர்கள் தமிழகத்திற்கு வந்தார். 3 மணி நேரம் மட்டும் தமிழகத்தில் இருந்தார். அவரை முறையாக யாரை சந்தித்திருக்க வேண்டும்? முதலமைச்சரை சந்திச்சிருந்தார் நியாயம், தலைமைச் செயலாளரை சந்திச்சிருந்தார் நியாயம், முதலமைச்சருடைய பிரதிநிதியாக ஒரு மூத்த அமைச்சரை சந்தித்திருந்தால் நியாயம். ஆனால் லீலா பேலஸ் ஹோட்டல்ல அவர் சந்தித்தது யார் என்றால் முதலமைச்சருடைய மருமகனாக இருக்கக்கூடிய sabareesan ஐ சந்தித்து விட்டு திரும்பி சென்றிருக்கின்றார். ஆனால் இந்த கட்சிக்கும் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுக்கும் செருப்புக்கு கீழே இருக்கிற தூசிக்கு கூட அவங்க இணையா இருக்க மாட்டாங்க ஐயா. ஆனா பேசுவதெல்லாம் இது போன்ற ஒரு பேச்சாக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். அன்பு சகோதர சகோதரிகளே, எப்பொழுதுமே anbumaniramadoss நான் பேசுற விஷயத்தை இன்னைக்கு நான் கையில எடுக்கிறேங்க ஐயா. என் கையில ஒரு புகைப்படம் இருக்குதுங்க ஐயா. என் கையில ஒரு புகைப்படம் இருக்கும். இந்திய நம்முடைய மேப்புங்க ஐயா, அது நம்முடைய வரைபடம் இது. இதை முழுமதியா பாத்தீங்கன்னா ஐயா, இதை வந்து வேற வேற கலர்ல வச்சிருக்கிறாங்க. வேற வேற கலர்ல இருக்குதுங்க ஐயா. வேற வேற கலர், ஆரஞ்சு கலர்ல இருக்குது. இதை பாருங்க ஐயா, மஞ்சள் கலர்ல இருக்கு. இது வந்து சிவப்பு கலர்ல இருக்கு. இது ஒரு குறியீடு. ஒரு வாரத்திற்கு முன்பு நம்முடைய மத்திய அரசு நித்தி ஆயோக் ஒரு டேட்டா வெளியிட்டிருக்கிறார். இன்னைக்கு இந்தியாவில ஒரு சராசரியாக ஒரு தனி மனிதன் குடிக்கக்கூடிய தண்ணீரின் அளவு எவ்வளவு வேணும்? பிரச்சனையே இல்லாம ஒரு தனி மனிதனுக்கு ஒரு ஆண்டுக்கு 1700 மீட்டர் கியூப் தண்ணி வேணுங்க ஐயா. பிரச்சனையே இல்லாம குடிக்கிற தண்ணி. 2025 எப்படி இருக்கு அப்படிங்கிற மேப்பை நீங்க பார்க்கலாங்க ஐயா. 2025 இன்னைக்கு. அதுல இந்தியாவில் நல்லா உத்து பாத்தீங்கன்னா ஐயா, இந்த சிவப்பு அப்படிங்கிறது அப்சல்யூட் ஸ்கேரிசிட்டி. அதாவது 1700 கியூபிக் மீட்டர் வேணும். ஆனா 500 கியூபிக் மீட்டரை விட கம்மியாக இருக்கக்கூடிய பகுதி எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த சிவப்பில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாநிலம் தமிழகம் மட்டும்தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமைங்க ஐயா 2025 கிட்டத்தட்ட இன்னைக்கு 16 மாவட்டங்கள் அந்த குறியீட்டில் இருக்கிறாங்க. 2050 எப்படி இருக்கும் என்று ஒரு யூகம் கொடுத்திருக்கிறார். மறுபடியும் இந்தியாவுடைய வரைபடத்தை பாருங்க. இந்த சிகப்பு எங்க இருக்குன்னு மட்டும் உத்து பாருங்க ஐயா. சிகப்பு என்பது தமிழகம் முழுவதுமே இருக்கு. 2050 38 மாவட்டங்கள் இருக்கக்கூடிய தமிழகத்துல 36 மாவட்டத்துல குடிப்பதற்கு சராசரியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு 3ல் 1 பங்கு தண்ணீர் மட்டும்தான் கிடைக்கும் என்பது நித்தி ஆயோக்கினுடைய ஆய்வறிக்கை போன வாரம் கொடுத்ததுங்க ஐயா. இந்தியாவில் எந்த மாநிலமும் கூட சிவப்பு என்பதற்கே போகல. இதற்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும். இதற்கு காரணம் ஒரு விஷயத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், காமராஜர் ஐயா 9 அணையை கட்டினாங்க.
கருணாநிதி ஐயா ஒரு அணையை கட்டினாங்க, அதை அடிச்சுட்டு போயிருச்சு. இன்னைக்கு எங்க போனாலும் கூட தேர்தல் பிரச்சாரத்துல மக்கள் வைக்கக்கூடிய கொள்கை, காமராஜர் ஐயா காலத்துல இந்த கால்வாயை வெட்டிட்டாங்க, நீங்க இதை ஒரு 100 கிலோமீட்டருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுவேன்னு உங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுங்க. அல்லது நீங்க மத்திய அரசுக்கு சொல்லி இதை இன்னும் ஒரு 200 கிலோமீட்டருக்கு இழுக்கிறேன்னு சொல்லுங்க. எனக்கு தமிழகத்துல எங்கே சென்றாலும் கூட காமராஜர் ஐயா கட்டியிருக்கிறாங்க, கொஞ்சம் அதை முன்னாடி கொண்டு போங்க. காமராஜர் ஐயா அவர்கள் தன்னுடைய ஆட்சி அவரே வேண்டாம் என்று விட்டுவிட்டு சென்ற பொழுது தமிழகத்துல விவசாயம் நடைபெற்றதற்கான எத்தனை லட்சம் ஏக்கர்ல விவசாயம் நடந்ததுனாங்க? 70 லட்சம் ஹெக்டேர். 70 லட்சம் ஹெக்டேர் நிலத்துல விவசாயம் நடந்துச்சு. ஆனா இன்னைக்கு எத்தனை இடத்துல விவசாயம் நடக்குதுன்னா 46 லட்சம் ஹெக்டேர். 46 லட்சம், 24 லட்சம் ஹெக்டேர் விவசாய பரப்பளவு சுருங்கி இருக்கிறது. தண்ணீர் இல்லை, பாசன வசதி இல்லை, அதற்கான எந்த முயற்சியும் யாரும் எடுக்கல. எதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டணி ஆட்சி 2026 வேண்டும் என்றால், தவறு செய்தவர்கள் எப்பொழுதுமே சரி செய்ய போவது கிடையாது. 50 ஆண்டுகளாக ஆட்சியிலிருந்து தவறு செய்தவர்கள் எப்படிங்க 2026 சரி பண்ண போறாங்க? ஒரு பக்கம் 2050 குடிப்பதற்கான தண்ணி 3ல் 1 பங்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாநிலமாக தமிழகம் இருக்கும். இன்னொரு பக்கம் விவசாயம் செய்யக்கூடிய நிலம் சுருங்கி இருக்கு. இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய விவசாய நிலத்திற்கும் கூட காவிரி தாய் எட்டி பார்க்கவில்லை. காவிரி தாயை அங்கேயே போட்டு கண்ணீர் சிங்க வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. மறுபடியும் ஏதோ ஒரு கட்சி 2026 ஆட்சியில் அமர்ந்தால் எப்படி ஒரு புதிய தமிழகத்தை அவர்களால் உருவாக்க முடியும் என்பதை நீங்கள் ஒரு நிமிஷம் சிந்திச்சீங்கன்னா போதும். vikravaandiயில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் சி அன்புமணி அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. ஈரோட்டில் அன்பு சகோதரர் விஜயகுமார் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. எதற்காக நான் இந்த இரண்டு பேருக்கு நான் சொல்றேன் அப்படின்னாங்க, ஈரோட்டிலே தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக விஜயகுமார் அவங்க போட்டியிட்டாங்க. நேஷனல் ஹைவே, தேசிய நெடுஞ்சாலையில எதுவுமே இல்லாம ஆயிரக்கணக்கான மரங்களை வைத்து, லட்சக்கணக்கான மரங்களை வைத்து பாதுகாத்த ஒரு மனிதன் இங்க இருக்கக்கூடிய விஜயகுமார். ஒரு எளிமையினுடைய உருவமாக ஈரோட்டில் வேட்பாளர் அங்கிருந்தார். சி அன்புமணி அவர்கள் எப்படி நம்முடைய மருத்துவர் ஐயா இருக்கிறாங்களோ அதே போல ஒரு குணம். 2016 இருந்து எளிமையான மனிதர். அவருடைய மனைவி ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் வாத்தியார். அதை விட ஒரு பெட்டர் கேண்டிடேட் vikravaandi கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லைங்க. உண்மையை சொல்லலாம், there is no better candidate than C Anbumani. அவரையும் தோற்கடிக்கின்றார்கள் என்றால் விஜயகுமார் அவர்களும் ஈரோட்டிலே தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார். நிறைய நல்லவங்க இருக்கிறாங்க ஐயா. ரெண்டு பேரும் முன்னாடி இருக்கிறனால அண்ணன் பேரு சி அன்புமணி அண்ணன் பேர் இப்ப பார்த்தாலும் நான் சொல்றேங்க ஐயா. ஒரு நிமிடம் தமிழகத்தினுடைய மக்கள் இதான் பிரச்சனை, 50 ஆண்டுகளாக பிரச்சனையை உருவாக்கியவர்கள் எப்படி சரி செய்வார்கள் என்று ஒரே ஒரு நிமிஷம் சிந்திச்சா ஓட்டிங் பேட்டர்ன் மாறிடும் ஐயா. ஓட்டு போடக்கூடிய தன்மை மாறிவிடும். இந்த பட்டி அரசியல் தேவையில்லை. 23 அமைச்சர்கள் vikravaandiயில வீதி வீதியாக பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். ஐயா, மக்கள்கிட்ட பணம் கொடுத்தனால மக்கள் பிச்சைக்காரர்கள் இல்ல, மக்களுக்கு பணத்தை கொடுத்தவர்கள் பிச்சைக்காரர்கள். அதை தமிழகம் வெகு விரைவில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. 23 அமைச்சர்கள். இதே திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இத்தனை அமைச்சர்கள் போய் election வேலை பார்த்தா ஆட்சி யார் நடத்துறது, இது ஆட்சியான். ஆனா எனக்கு 23 அமைச்சர்கள் திமுக vikravaandiயில தெரு தெருவாக பட்டியை போட்டு 4 மணிக்கு பெண்களை கொண்டு வந்து அடைத்து வைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் எல்லோரும் ஒரே ஒரு நிமிஷம் யோசிக்க வேண்டியது, கல்வி அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு, நீர் மேலாண்மை அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு, குடிக்கிற நீர் அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்குங்க ஐயா. சட்டம் ஒழுங்கை பத்தி சொல்லவே வேண்டாங்க ஐயா, எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இந்த ரோம், அந்த காலத்து ரோம் நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த மன்னன் மேல ரொம்ப கோவம் வந்துருச்சுன்னா இந்த கிளாடியேட்டர் போட்டி நடத்துவாங்க. அதாவது சிங்கத்தை கொண்டு வந்து, ஒரு ஆண்மகனை கொண்டு வந்து சிங்கத்தை அடக்குவாங்க. மக்கள் அதை வந்து பார்த்துட்டு ஐயோ சிங்கம் நல்லா இருந்தது, அருமையா அடக்குனாங்கன்னு அந்த மன்னன் மேல இருக்கக்கூடிய கோபத்தை மறந்துவிட்டு வீட்டுக்கு சென்று விடுவாங்க என்பதற்காக அந்த கிளாடியேட்டர் கான்டெஸ்ட் ரோம்ல பண்ணுவாங்க. இன்னைக்கு தமிழகத்துல அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார். உதாரணத்திற்கு இன்னைக்கு காலையில் நீங்க இதை பார்த்திருப்பீங்க, பேப்பரை பார்த்திருப்பீங்க, டிவியை பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு காலையில என்கவுண்டர் அப்படின்னு ஒரு மனிதர் ஒரு தேசிய கட்சியினுடைய தமிழக மாநில தலைவரை பட்டப்பகல்ல ரோட்ல வெட்டி கொள்றாங்க. யாருக்கும் எதற்காக அது நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே பல கோணங்களை கொடுத்திருக்காங்க, இதா இருக்கலாமா அதா இருக்கலாமா பாருங்கன்னு. மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோருமே திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இல்லத்திற்கு சென்று துணைவியாரை சந்தித்து விட்டு வந்திருக்கின்றார். யாருக்குமே புரியாத ஒரு மர்மமா இருக்கு. இதை பொலிட்டிக்கல் மர்டரா இருக்குமா? இது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே 3 பேர் உறுப்பினர்கள் அந்த மெயின் அக்யூஸ்ட் 5 பேர்த்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரே ஒரு என்கவுண்டர், ஒரு 62 ரூபா புல்லட், 62 ரூபா புல்லட்ல இந்த கதையை முடித்து விட்டோம், சரித்திரத்தை மாற்றி எழுதிவிட்டோம் அப்படிங்கறதா இன்னைக்கு. இன்னைக்கு என்கவுண்டரை பத்தி பேச வச்சிருக்கிறாங்க. வேற எதுவும் கூட நாம் பேசுவதற்கில்லை. அதை தாண்டி இதை பேசுனீங்கன்னா சம்பந்தமே இல்லாம vikravaandiயில் அந்த வேட்பாளர் திமுகவுடைய வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளர் சொல்வது போல தமிழகத்திலே கையாலாகாத திராவிட முன்னேற்ற கழக அரசு எதையும் செய்ய முடியலனா பழிய தூக்கி மோடி மேல போடு, பழிய தூக்கி மத்திய அரசு மேல போடு. மத்திய அரசு சொன்னாங்க, நாங்க செஞ்சோம். ஏன் கரண்ட் பில் ஏத்தனை? மத்திய அரசு சொன்னாங்க, நாங்க செஞ்சோம். மத்திய அரசு ஜியோ போட்டாங்களா? அமைச்சர் போன் பண்ணி சொன்னாங்களா? மோடி ஐயா உங்கள்கிட்ட சொன்னாங்களா? இல்ல இல்ல, அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம், அதெல்லாம் ராணுவ ரகசியம்.
இந்தியாவில எல்லா விவசாயிகளுக்கும் 6000 ரூபாய் வருஷத்துக்கு போதுங்க ஐயா. இதுவரை 17 தவணை, தவணைக்கு 2000, 34,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு போயிருக்குங்க ஐயா 2019ல இருந்து. 2021ல தமிழகத்துல பிரதமர் கிசான் சம்மான் நிதி, பிரதமர் கௌரவ நிதியில பயன்பெற்றவர்கள் 43 லட்சம் விவசாயி, 43 லட்சம் பேர். இன்னைக்கு PM Kisan Samman நிதியில தமிழகத்திலே பயன்பெறக்கூடிய விவசாயிகள் 21 லட்சம் பேர். எப்படிங்க 22 லட்சம் பேர் காணாம போச்சு? மத்திய அரசு எங்கேயும் யாரையும் நீக்கவில்லை. மோடி ஐயா யாரையும் சேர்த்திக்க வேண்டாம்னு சொல்லிங்க. திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது சிறு குறு விவசாயிகளா இருந்துச்சு. அதாவது 4.94 ஏக்கர் கீழே இருக்கணும். அதன் பிறகு மத்திய அரசு திருத்தம் செஞ்சு எவ்வளவு ஏக்கராவா இருந்தாலும் கூட உங்களுக்கு அது பொருந்தும் என்று சொன்னார். அதற்கு சில விலக்குகள் கொடுத்திருந்தார். நம்ம இன்கம் டாக்ஸ் கட்டக்கூடாது, குடும்பத்துல யாரோ ஒருத்தர் அரசு வேலையில் இருக்கக்கூடாது, 10,000 ரூபாய்க்கு மேல பென்ஷன் வாங்கக்கூடாது, இது போன்ற சில விலக்குகள். 43 லட்சம் இருந்த தமிழகத்தினுடைய விவசாய பெருமக்கள் 21 லட்சம் பேர் இந்த திட்டத்தில் வந்திருக்காங்க. இது யோசிச்சு பாருங்க, எப்படி மத்திய அரசு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை தடுக்கணும், பேரை எடுக்கணும், விவசாயிகளுக்கு வரக்கூடாது. இவர்கள் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை போல ஆட்சி செய்யறாங்கன்னு இவர்களுக்கு இவரே சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது எந்த விதத்துல நியாயம் பாருங்க.